ஒரு வாழ்த்துரையையும் அப்பாவினுடைய அந்த தமிழ் பயணத்தை குறித்தும் தொல்காப்பியம் குறித்தும் எடுத்துரைத்த விதம் சிறப்பு. நன்றி அம்மா. அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்க நம்முடைய தேனியிலிருந்து தொல்காப்பிய சாதனையாளர்களை, முதல் தொல்காப்பிய சாதனையாளர்களை உருவாக்கிய புலவர் இளங்குமரன் ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவருடைய பேச்சு முடிந்த பிறகு தொல்காப்பிய தூதர் சாதனைகளான முத்தமிழ் ஷாமினி, முத்தமிழ் ஷாலினி இவர்கள் தொடர்ந்து பேசுவார்கள். அவர்களை தொடர்ந்து எங்களுடைய புலவர் ரவீந்திரன் ஐயாவினுடைய சிறப்பு உரை இருக்கிறது. அதைத் தொடர்ந்து மற்ற பேச்சாளர்கள் தங்களுடைய வாழ்த்துரையை மற்ற அமைப்பு தலைவர்கள் வழங்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இப்போது எங்களுடைய தொல்காப்பிய சாதனையாளர்களை உருவாக்கிய ஆசிரியர் புலவர் இளங்குமரன் ஐயா அவர்களை அழைக்கின்றோம். வாருங்கள் ஐயா.
என்னை இம்மண்ணுலகிற்கு ஈந்து மகிழ்ந்திட்ட அன்னை தந்தையையும், மண்ணின் மடியில் தவழ்ந்த என்னை தமிழ் அன்னை மடியில் தவழச் செய்த என் ஆசான்மார்கள் திருக்குறள் தொண்டர் சிவசங்கரனார் அவர்களையும், செந்தமிழ் அந்தணர் இளங்குமரனார் அவர்களையும், செம்மொழி ஆய்வறிஞர் அருளியார் அவர்களையும், முன்னை மொழிக்கெல்லாம் முதலாயும் பின்னை மொழிக்கெல்லாம் தாயாயும் விளங்குகின்ற என் அன்னை தமிழையும் ஒரு சேரப்பணிகின்றேன் உவந்து. பேரன்பிற்கும் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய தொல்காப்பியம் பல்சுவை உலக சாதனை நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்ற, குறிப்பாக இந்த அருமையான நிகழ்வை உலகெங்கும் எடுத்து சென்று கொண்டிருக்கின்ற வேலூர் முத்தமிழ் சங்கமம், சியாம் கலை மற்றும் கைவினை கூடம், அகில இந்திய சாதனை பதிவு புத்தகத்தின் அந்த நிறுவனம் என மூன்று சேர்ந்து முத்தமிழ் சங்கமமாக சற்றேறக்குறைய 6 நாடுகளிலிருந்து 25 அமைப்புகளை இணைத்து இந்த தொல்காப்பிய சாதனையை முன்னெடுத்திருக்கிறார்கள். உள்ளபடியே நெகிழ்ந்து நெஞ்சுருக வாழ்த்துகிறேன். தொல்காப்பியம்தான் நமக்கு கிடைத்திருக்கின்ற முதல் இலக்கண நூல். தொல்காப்பியத்திற்கு முன்பு வேறு இலக்கண நூல்கள் இருந்தனவா என்றால் நமக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் அப்படி ஒரு நூல் இல்லை. முதல் நூலே தொல்காப்பியம்தான். தொல்காப்பியன் தொகுத்து வைத்த பாக்கள் அவை என்றுதான் தொல்காப்பியரே சொல்கிறார். ஏறக்குறைய 296 இடங்களுக்கு மேலாக என்ப, என்மனார் புலவர், எண்டிசினோர், நூலூர் என்று அந்த வகை முறை கொடுக்கிறார். அப்படி பார்க்கின்ற பொழுது அவருக்கு முன்பாக இருந்த அந்த சுவடிகளை எல்லாம் ஆய்ந்து தேர்ந்து நமக்கு இலக்கண நூலாக தொகுத்து கொடுத்த முதல் மாந்தன் தொல்காப்பியனே. அவருக்கு முன்பு வேறு இலக்கண நூல்கள் இருந்ததாக யான் அறிந்த வரைக்கும் கற்ற வரைக்கும் இல்லை என்பதே உண்மையாக இருக்கிறது.
பல இலக்கியங்கள் முன்னெடுத்து செல்லப்பட்டிருக்கின்றன. ஆனால் தொல்காப்பியத்தை தொடுவார் இல்லை. இப்படி ஒரு குறை இருந்தது. ஏறக்குறைய முனைவர்களாகட்டும், பேராசிரியர்களாகட்டும், பள்ளி கல்லூரி ஆசிரியர்களாகட்டும், ஆய்வாளர்களாகட்டும் அந்த பாட வேலைகளில் தொல்காப்பியத்தை தொட்டதோடு அதனை வெளியே கொண்டு வருவது என்பது சற்று இயலாததாகவே இருந்தது. இப்படியான ஒரு சூழலில் தான் ஊரடங்கு நமக்கு சரியாக துணை செய்தது. அந்த ஊரடங்கு துணையின் போதுதான் அன்பிற்கினிய மகள் ஜெயமணி அவர்கள் சொன்னார்கள், அதாவது திருக்குறள் ஏற்கனவே 1330 திருக்குறளையும் அந்த மனனம் செய்த அன்பிற்கினிய தற்பொழுது உலகின் முதல் தொல்காப்பிய தூதுவர்களாக இருக்கின்ற முத்தமிழ் சாமினியும் சாலினியும் திருக்குறளில் சாதனை நிகழ்த்தியதற்கு பின்பாக அடுத்து என்ன செய்யலாம் என்று ஜெயமணி அவர்கள் கேட்கின்ற பொழுது சொன்ன செய்திதான். சாதனை என்பது என்ன என்றால், யார் ஒன்றை தொடாமல் இருக்கிறார்களோ அதை தொட்டால் அதற்கு பெயர்தான் சாதனை, அதில் வெற்றி அடைய வேண்டும். இப்படியான ஒரு சூழலில் தான் தமிழ் தாயின் இரு விழிகளாக இருப்பவை ஒன்று தொல்காப்பியம், ஒன்று திருக்குறள். இந்த இரண்டில் ஒரு விழியை திறந்திருக்கிறீர்கள் திருக்குறள் என்று, இன்னொரு விழியாகிய தொல்காப்பியம் திறக்கப்பட வேண்டும். ஏனென்றால் இதுவரையிலும் தொல்காப்பியம் பெரும்பகுதி பேசப்படவில்லை என்று ஒரு செய்தியை சொல்லுகின்ற பொழுது இது நம்மால் இயலுமாப்பா என்று கேட்டார். உறுதியாக முடியும், முயற்சி செய்தால் முடியாதது இல்லை என்ற வகையில் ஜெயமணி அவர்களே பயிற்றுனராக இருந்து அந்த இரண்டு குழந்தைகளையும் பயிற்றுவித்தார்கள். ஒரு வாரம் 10 நாள் அவர்கள் என்ன படித்திருக்கிறார்களோ அவற்றை காணொலியாக பார்ப்பேன். ஒரு 20 நாள் நேரடியாக அலுவலகத்திற்கு வந்து அவர்களோடு உரையாடுவேன். இந்த காணொலி உரையாடல் இவையெல்லாம் சாதனையாக மாறுகின்ற பொழுது அந்த சாதனையை முத்தாய்ப்பாக விதைத்த இடம் என்றால் அது இந்த அகில இந்திய சாதனை புத்தக நிறுவனமும் உலக திருக்குறள் சமுதாய மையம் என்பதையும் இந்த நேரத்தில் எண்ணி பார்க்கிறேன். அந்த சாதனை நிகழ்வில் மிகச் சரியாக கண்காணித்து சாதனையை பதிவு செய்த அன்பிற்குரிய தங்கை கலைவாணி அவர்கள் இப்பொழுது இந்த உலக தொல்காப்பிய நிகழ்வை முன்னெடுத்து சென்றிருக்கிறார் என்பது உண்மையாகவே நாம் பிறந்த பயனை அடைந்திருக்கிறோம் என்ற பெரும் மகிழ்ச்சி எனக்கு இருக்கிறது. எந்த தொல்காப்பியம் பேசப்படாமல் இருந்ததோ, எந்த தொல்காப்பியத்தை உலகவர்களின் கண்களுக்கு காதுகளுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நினைத்தோமோ அந்த தொல்காப்பியம் அதற்கு நடுவராக கண்காணிப்பாளராக இருந்த தங்கை கலைவாணியின் அடுத்த முயற்சி என்பது இந்த இருவரோடு விட்டுவிடக் கூடாது, உலகில் இருக்கின்ற பலரையும் இணைக்க வேண்டும், பல நாடுகளில் இருப்பவர்களை எல்லாம் இணைக்க வேண்டும் என்ற அந்த முன்னெடுப்பின் மூலமாக இன்றைக்கு 6 நாடுகளிலிருந்து தமிழ் அறிஞர்களும் அமைப்புகளும் பேராசிரியர்களும் ஆர்வலர்களும் இணைந்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு முத்தாய்ப்பாக இந்த உலக முதல் தொல்காப்பிய தூதராக இருந்திருக்கின்ற முத்தமிழ் சாலினி சாமினி அவர்களுடைய விதை, அந்த விதை இன்றைக்கு முத்தமிழ் சங்கமும் All Indian Book of Record Siams கலை மற்றும் கைவினை கூடம் வழியாக ஒரு பெரிய ஆலமரமாக தளிர்த்து கொண்டிருக்கிறது என்பதை எண்ணி பார்க்கின்ற பொழுது ஐயா அவர்கள் தலைவர் தன்னுடைய பேருரையிலே அந்த உரையிலே சொன்னார்கள், இந்த மொழியை அழிக்க முடியாது என்று சொன்னார்கள். புதுவை தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் மதிப்பிற்குரிய முத்தையா அவர்கள். உண்மைதான், அழிக்க முடியாததுதான். அதே நேரத்தில் அழிக்க முடியாது என்ற காரணத்தினால் நாம் மெத்தனமாகவும் இருந்துவிடக் கூடாது. நமது மொழியை சரியாக நல்ல தமிழில் நாம் தான் பேச வேண்டும், நாம் தான் எழுத வேண்டும். நமது தாயை போற்றி பாதுகாக்க வேண்டியது நமது கடமை. நாம் அதை செய்யவில்லை என்றால் உலகில் வேறு எவரும் செய்ய மாட்டார்கள், செய்ய இயலாது என்ற அடிப்படையில் மிகச் சரியாக இந்த நிகழ்வை முன்னெடுத்திருக்கிறார் மதிப்பிற்குரிய தங்கை கலைவாணி அவர்களும் நமது வெங்கடேசன் ஐயா அவர்களும் சியாம்ஸ் கலை மற்றும் கைவினை கூடம் தொடர்பான அந்த ஆளுமைகளும் முன்னெடுத்திருக்கின்ற இந்த நிகழ்வு நிறைவு, நல்ல நிறைவு. இந்த நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் என்று கேட்கின்ற பொழுது உலகின் பார்வைக்கு தொல்காப்பியத்தை கொண்டு சென்றிருக்கிறோம். இன்றைக்கு உலக தொல்காப்பிய சாதனை நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது அடுத்த கட்ட நிகழ்வு, உலகெங்கும் திரும்பி பார்க்கின்ற நிகழ்வு, திரும்பி பார்க்க வைக்கும் நிகழ்வு இது தொடரும். இந்த இனிய நிகழ்வு மிகச் சரியாக சிறந்த வெற்றியை தேடித்தரும். உலகத்தின் பார்வைக்கு இன்னொரு பகுதி. தொல்காப்பியம் என்பது வெறுமனே இலக்கிய நூல் அல்ல, அது ஒரு வானியல் நூல், அது ஒரு மின்னியல் நூல், அது ஒரு நிலவியல் நூல், அது ஒரு பூதவியல் நூல், அது ஒரு வாழ்வியல் நூல், அது ஒரு இலக்கிய நூல், அது ஒரு இலக்கண நூல், அது ஒரு நாகரிகத்தை கற்றுக் கொடுக்கின்ற நூல், அது ஒரு மெய்யியல் நூல். இப்படி பலவாக அதை பிரிக்கலாம். அவ்வளவு செய்திகளையும் 2700 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு மனிதன் தொகுத்து வைத்திருக்கிறான் என்றால் அது நமக்கு கிடைத்த பெருமை, நமக்கு கிடைத்த பெருமை. தமிழர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் நெஞ்சு நிமிர்த்தி நிற்க வேண்டிய பெருமை அது. உலக அரங்கில் நம்மை நிமிர்த்தி வைக்கின்ற அந்த தொல்காப்பியத்தை இன்று உலகம் உற்று பார்க்க வைத்திருக்கின்ற நிகழ்வாக இந்த தொல்காப்பியம் உலக சாதனை நிகழ்வு தொடங்குகிறது. இந்த இனிய நிகழ்வு வெற்றி பெறும். இந்த முதல் விதையை தூவிய அன்பிற்குரிய உலகின் தொல்காப்பிய தூதர்கள் முத்தமிழ் சாமினிக்கும் சாலினிக்கும் நிறைந்த வாழ்த்துகளையும், அந்த பெருமக்களை சாதனையாளர்களாக காட்டிய அந்த சாதனையை மிகச்சரியாக வெளிக்கொண்டு வந்த வேலூர் முத்தமிழ் சங்கமம், All Indian Book of Record, உலக திருக்குறள் சமுதாய மையம் மூவருக்கும் முத்தாய்ப்பாக இந்த நேரத்திலே நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த இனிய நிகழ்வில் கனடாவில் இருந்து இணைந்திருக்கின்ற மதிப்பிற்குரிய பேராளுமை, எந்த நேரமும் தமிழ் மொழி, கலை, பண்பாடு என்று கனடாவில் இருக்கிறாரா அல்லது பக்கத்து நாடுகளில் இருக்கிறாரா என்று கூட நமக்கு ஐயம் வரும். நாளும் ஒரு நாடு, நாளும் ஒரு இடம், ஆனால் இத்தனை இடத்திலும் தமிழ். அப்படியாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற உயிரோட்டமான உயிரவன் ஐயா அவர்களும் இந்த இனிய நிகழ்விலே இணைந்திருக்கிறார்கள். மதிப்பிற்குரிய தொல்காப்பிய தோழமை நமது பத்மநாபன் ஐயா அவர்களும் இணைந்திருக்கிறார்கள். நிறைந்த பேராளுமைகள். ஐயா சொன்னது போல யார் பெயரையாவது விட்டுவிட்டால் அது மிக கடினமாக போய்விடும். இந்த இனிய நிகழ்வில் ஒத்துழைப்பு வழங்கி இருக்கின்ற அந்த பன்னாட்டு அமைப்புகள் அத்துணை பேருக்கும் பேராளுமைகளுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் வணக்கத்தையும் தேனி வையை தமிழ்ச்சங்கத்தின் வழியாக வாழ்த்துகின்றேன், பாராட்டுகின்றேன், போற்றுகின்றேன். அன்புடன், இனிய அன்புடன், இளங்குமரன், வையை தமிழ்ச்சங்கம், தேனி. நன்றி.
நன்றி ஐயா, நன்றி. மிக அழகானதொரு தொல்காப்பிய உரையை தான் வழங்கினீர்கள் என்றுதான் சொல்லியாக வேண்டும். ஏன் என்று பார்க்கின்ற பொழுது இந்த தொல்காப்பியம், இந்த சாதனை நிகழ்வு இப்படி நடைபெறுகிறது என்றால் அதற்கு மூலதனமும் மூல காரணமும் நீங்கள் தான் என்பதை இந்நேரத்திலே நாங்கள் பெருமையாக சொல்லிக் கொள்கின்றோம். இந்த வேலூர் முத்தமிழ் சங்கமம் மற்றும் ஷியாம்ஸ் கலை மற்றும் கைவினை கூடம் நடத்தக்கூடிய இந்த நிகழ்வு சிறப்பாக செல்கிறது என்றால் அதற்கு மூலதனம் நீங்கள் தான். இவ்வளவாக 25 தமிழ் அமைப்புகள் இணைந்து செய்கின்ற பொழுது இன்னும் ஒரு பெருமையும் கூட எங்களுக்கு இருக்கிறது. தமிழாளி தந்த அந்த அடித்தளம் என்பதை நாங்கள் இந்நேரத்திலே பதிவு செய்து கொண்டு இந்த அருமையான ஒரு தொல்காப்பிய 2 சாதனை பெண்மணிகளை நீங்கள் உருவாக்கி இருந்தீர்கள். அந்த சாதனை பெண்மணிகள் நம்முடைய நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது அவர்களுடைய பேச்சை நாம் கேட்கக்கூடிய தருணம். அவர்களுடைய அந்த பேச்சை கேட்க வேண்டும் என்றால் அவர்கள் எப்போதும் பேசுகின்ற பொழுது தொல்காப்பிய பாடல்களிலேதான் அந்த பேச்சை தொடங்குவார்கள். அப்படியாக தொல்காப்பிய தூதர்களாக, தொல்காப்பிய சாதனையாளர்களாக நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சரின் பாராட்டை பெற்ற, தமிழ் வளர்ச்சித்துறையிலே பாராட்டை பெற்ற இன்று தமிழ் உலகில் தொல்காப்பிய சாதனையாளர்களாகவும் தூதர்களாகவும் வலம் வரக்கூடிய அன்பு தங்கை முத்தமிழ் ஷாமிலி மற்றும் முத்தமிழ் ஷாலினி அவர்களை அன்போடும் பண்போடும் வாழ்த்துக்களோடும் அழைக்கின்றோம். வாருங்கள்.
இவன் படைத்தன தன்னை செய்யும். தொல்காப்பியத்தை இயற்றியவர் தொல்காப்பியர். தொல்காப்பியம் வந்து 1610 நூற்பாக்களை கொண்டுள்ளது. தொல்காப்பியம் எழுத்து, சொல், பொருள் என 3 அதிகாரங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒரு அதிகாரத்திற்கு 9 இயல்கள் வீதம் மொத்தம் 27 இயல்களை கொண்டுள்ளது. தொல்காப்பியம் நிலம் தரு திருவில் பாண்டியன் அவையில் அதங்கோட்டு ஆசான் தலைமையில் பல புலவர்கள் முன்னிலையில் அரங்கேற்றியுள்ளது. தொல்காப்பியர் பிறந்த ஊர் வந்து கன்னியாகுமரியில் உள்ள காப்பியக்குடி. தொல்காப்பியர் பிறந்த நாள் வந்து சித்ரா பௌர்ணமி 28/12/2009 டிசம்பர் மாசம் அன்றதே சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தொல்காப்பியரோட பிறந்த நாள்னு முடிவு செஞ்சிருக்காங்க. உலக தொல்காப்பியர் சங்கமம் வந்து 9 நாடுகளில் இருக்கிறது. ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டறிவதுவே அதனோடு நாவே, மூன்றறிவதுவே அவனோடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றோடு செவியே, ஆறறிவதுவே அவற்றோடு மனனே. நேரிதி உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே. புல்லும் மரணும் ஓரறிவினவே பிறவும் உளவே அக்கிலை பிறப்பே, நந்தும் முரலும் ஈரறிவினவே பிறவும் உளவே அக்கிலை பிறப்பே, சிதலும் எறும்பும் மூவறிவினவே பிறவும் உளவே அக்கிலை பிறப்பே, நண்டும் தும்பியும் நான்கறிவினவே பிறவும் உளவே அக்கிலை பிறப்பே, மாவும் மக்களும் ஐயறிவினவே பிறவும் உளவே அக்கிலை பிறப்பே, மக்கள் தாம் ஆறறிவுயிரே பிறவும் உளவே அக்கிலை பிறப்பே. பிறப்பியல். உந்தி முதலாம் உந்துவழி தோன்றி தலையினும் மிடற்றினும் நெஞ்சினும் நிலையி பல்லும் இதழும் நாவும் மூக்கும் அன்னமும் உளப்பட என் முறை நிலையான் உருப்புற்று அமைய நெறிப்பட நாடி எல்லா எழுத்தும் சொல்லும் கால பிறப்பின் ஆக்கம் வேறு வேறு என திறப்பட தெரியும் காட்சியான. இதில் 1859வது நூற்பாவில் உள்ள நிலம், நீர், காற்று, விசும்போடு ஐந்தும் என்ற நூற்பாவை மகா கவிதை என்ற நூலில் கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் மகா கவிதை என்ற நூலை வெளியிட்டிருக்காரு. அவர் ஜனவரி 1ஆம் நாள் வந்து மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் அதை வெளியிட்டிருக்காரு. இது தொல்காப்பியத்தில் நமக்கு அண்மையில் கிடைத்த சிறப்பாகும். எங்களோடு முடிந்துவிடக்கூடாது, இன்னும் இன்னும் நிறைய சாதனைகள் தொல்காப்பியம் படிச்சு நிறைய குழந்தைங்க சாதனை நிகழ்த்த வேண்டும். உலகெல்லாம் தொல்காப்பியம் பரவணும். தமிழ்நாட்டுக்கும் தொல்காப்பியம் வந்து அரசு கண்ணிலை போய் தொல்காப்பியம் வந்து உலகமெல்லாம் வரணும். ஏற்கனவே இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்டு மூலம் சக்கரவர்த்தி ஐயா, குமரிச்செழியன் ஐயா, வெங்கடேசன் ஐயா, தமிழியலன் ஐயா மற்றும் கோபி சிங் ஐயா போன்ற திருக்குறள் சான்றோர்களால் தொல்காப்பியத்தை முற்றுதல் செஞ்சு நாங்க உலக சாதனை செஞ்சிருக்கோம். இப்ப 85 பேரால 85 மணி நேரம் உலக சாதனை செய்வது வந்து ரொம்ப பெரிய சாதனை. இதை நினைச்சு நாங்க பெருமைப்படுறோம். இந்த வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் மற்றும் எங்கள் ஆசான் இளங்குமரன் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி. இப்போது நாம் நனைந்தது தொல்காப்பிய மலையிலே உறவுகளே. இப்போது இவர்களுடைய பேச்சை நாம் கேட்டிருந்தோம். இவர்கள் அந்த தொல்காப்பிய பாடலை மனனமாக கூறிய அந்த விதத்தையும் நாம் பார்த்திருந்தோம். ஒரு ஆசிரியரால் மட்டுமே ஒரு சிறந்த மாணவனையோ மாணவியையோ உருவாக்க முடியும். அப்படியாக தொல்காப்பிய சாதனையாளராக, தொல்காப்பிய மாணவியாக இருவரை இரு முத்துக்களை உருவாக்கிய எங்களுடைய இளம் முத்தாகவும் அனைவருக்கும் வழிகாட்டுதலாகவும் இருக்கக்கூடிய இளங்குமரன் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை அனைத்து தமிழ் உறவுகள் சார்பிலும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து தொல்காப்பியத்தின் மூலமாக பல சாதனைகளும் பல வெற்றி வாகை சூட இரு சகோதரிகளுக்கும் எங்களுடைய வேலூர் முத்தமிழ் சங்கம் சார்பாக மற்றும் அகில இந்திய உலக சாதனை பதிவு நிறுவனம் சார்பாகவும் சியாம்ஸ் கலைக்கூடம் சார்பாகவும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, நன்றி.
நன்றி ஐயா. இந்த நேரத்திலே நீங்களும் இணைந்து சகோதரிகளாகிய தங்கைகள் நம்முடைய சாமினி ஷாலினி இருவரையும் இணைய செய்து இந்த நிகழ்வு அவர்கள் வாயிலாகத்தான் துவக்கப்பட வேண்டும் என்ற அந்த முதல் பாடல்களை ஒலிக்க செய்த அவர்களுக்கு அந்த இணைய இணைப்பு வழங்கி இணைய செய்த திரு வையை தமிழ்ச்சங்கத்தின் நிறுவனர் புலவர் இளங்குமரன் ஐயா அவர்களுக்கும் சாமிலி ஷாலினியுடைய பெற்றோர் அவர்களுக்கும் நன்றிகளை இந்நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். வற்றாத தமிழ் பணியை அயராது செய்து வரும் வையை தமிழ்ச்சங்கம். இந்த தமிழ்ச்சங்கம் பல மொழியின் விழுதுகளை உருவாக்கி இருக்கிறது. அந்த மொழியின் விழுதுகளில் குறிப்பிடத்தக்க விழுதுகளாக இந்த ஷாமிலியும் ஷாலினியும் திகழ்கிறார்கள். இவர்களை போன்று இந்த தொல்காப்பிய நிகழ்வு நாங்களும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை விதைத்த இவர்களுக்கு இந்நேரத்திலே நன்றியை தெரிவித்து இவர்களுடைய வருகைக்கு மூன்று அமைப்புகள் மற்றும் இணைந்திருக்கக்கூடிய அத்துணை சான்றோர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓரிரு வார்த்தைகள் வெங்கடேசன் ஐயா. தொடர்ந்து ரவீந்திரன் ஐயா அவர்களுடைய வாழ்த்துரை இடம்பெறும். ஐயா வருக.
வணக்கம், நன்றி அம்மா.
முதல் தொல்காப்பிய சாதனையாளர்களாக உலகில் சாதனை படைத்து திகழ்கின்ற ஷாமினி சாலினி மேலும் பல சாதனைகளை படைக்க இருக்கிறார்கள். தமிழுக்கு பல பெருமைகள் இவர்கள் வாயிலாக சேர்க்க இருக்கிறார்கள். அதற்காக வையை தமிழ்ச்சங்கத்திற்கும் அவருக்கு பயிற்றுவிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் அவரோடு பயணிக்கிற வாய்ப்பை கொடுத்த All India Book of Records நிறுவனத்திற்கும் நன்றிகளை தெரிவித்து நம்முடைய தொல்காப்பிய சாதனை நிகழ்வின் துவக்க விழாவில் அடுத்து வாழ்த்துரை வழங்க ஐயா அவர்கள் காத்திருக்கிறார்கள். அவரை அழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி, நன்றி.